கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதிமொழிகள் புத்தகம் பதினோராவது அதிகாரம் வசனம் பதினான்கை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் கிடைக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல ஒரு ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம் இந்த காலை நேரத்தில். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன் அநேகர் ஆலோசனை கேட்பது கிடையாது. பிள்ளைகள் பெற்றோருடைய ஆலோசனை கேட்பது கிடையாது. பெரியவருடைய ஆலோசனை கேட்பது கிடையாது. எனக்கு ஆலோசனை வேண்டாம், எனக்கு என்ன ஆலோசனை சொல்வது, நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்று சொல்லக்கூடிய காரியங்கள் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு இந்த வேதாகமத்திலே அநேக ஆலோசனையை தந்திருக்கிறார். அவருடைய ஆலோசனைகள் கடற்கரை மணலத்தினை காட்டிலும் பெரியது. கடற்கரை மணலை எண்ண முடியுமா? ஏன் ஒரு கைப்பிடி மண்ணை எண்ண முடியுமா? அதை போன்று தேவன் நமக்கு நிறைய ஆலோசனை தந்திருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, என்ன உடை உடுக்க வேண்டும், எதை உடுக்கக்கூடாது, யாரிடம் பேச வேண்டும், யாரிடம் பேசக்கூடாது. பிரியமானவர்களே, நிறைய காரியங்கள் சொல்லலாம். நாம் இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ்வதற்கு ஆலோசனை தந்திருக்கிறார். சமாதானமாய் வாழ்வதற்கு ஆலோசனை தந்திருக்கிறார். சுபிட்சமாய் வாழ்வதற்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறார். நம் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று ஆலோசனை தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, யாரெல்லாம் இந்த ஆலோசனை கேட்கவில்லையோ அவர்கள் விழுந்து போவார்கள் என்று வேதம் சொல்கிறது.
துன்மார்க்கனுடைய ஆலோசனை கேட்க வேண்டாம், அவன் உட்காரக்கூடிய இடத்தில் உட்கார வேண்டாம் என்று வேதம் நமக்கு ஆலோசனை சொல்கிறது. பிரியமானவர்களே, அநேக ஆலோசனைக்காரர் இருந்தால் சுகம் உண்டாயிருக்கும் என்று சொல்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாளும் உங்கள் வாழ்க்கை கர்த்தர் ஒப்புக் கொடுங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த ஆலோசனையை படிங்கள், வேதத்தை வாசிங்கள். வேதம் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கும். நீ எதை செய்தாலும், உங்கள் மகளுடைய திருமண காரியமாக இருக்கலாம், ஒரு வீடு கட்டக்கூடிய காரியமாக இருக்கலாம், எதை செய்தாலும் தேவனிடத்தில் ஆலோசனை கேட்டு நடவுங்கள். அப்போ நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாய் காணப்படும், உங்கள் வாழ்க்கை சமாதானமாய் காணப்படும். இந்த பாக்கியத்தை பெறும்படியாக நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போற என்று சொல்கிற ஆண்டவரே, நம்முடைய ஆலோசனை கேட்க வேண்டும். மனிதனிடம் இல்லை, உலகத்தினிடம் இல்லை ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனை கேட்டு நடக்க கிருபை தாரும். இந்த செய்தி கேட்ட எல்லா பிள்ளைகளினாலே ஆசீர்வதிங்க, எல்லாரையும் பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.